அனுமதியற்ற மனைப்பிரிவு Unauthorized Layout HACA area, அதாவது வந்து மலைதள பாதுகாப்பு குழுமத்தில் உங்கள் அனுமதியற்ற மனைப்பிரிவு அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட மூணு துறையோட தடையில்லா சான்று வாங்கிட்டீங்க. அடுத்து வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அதை வச்சு நீங்கள் வந்து விண்ணப்பம் அளிச்சிட்டீங்க. இப்போ நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் விண்ணப்பம் அளிச்சிட்டோம். அடுத்த ஸ்டெப்பு எப்படி, அதாவது அடுத்த நகர்வு எப்படி நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அனுமதியற்ற மனைப்பிரிவுக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் விண்ணப்பத்தை அளிச்சோன்னா நம்பர் பண்ணதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தை மாவட்ட அலுவலகத்தில் ஃபிக்சேஷனுக்கு அனுப்புவாங்க. இது எப்படின்னா, இடம் அனுமதியற்ற மனைப்பிரிவு அமைந்துள்ள இடத்தோட அந்த ஏரியா சார் பதிவாளருக்கு வந்து நீங்கள் வந்து இந்த வருவாய் ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள புல வரைபடம் இருக்கு இல்லையா, அந்த புல வரைபடத்தோட புல எண்கள் அதில் சம்பந்தப்பட்ட விஸ்தீரணங்கள் எல்லாமே உங்களுடைய அனுமதியற்ற மனைப்பிரிவுல வச்சு தான் நீங்கள் வித்திருப்பீங்க. அந்த அனுமதியற்ற மனைப்பிரிவுல கட்டுப்பட்ட சர்வே எண்கள் இது FIXATION ஆகியிருக்கா, அதாவது வந்து வழிகாட்டு மதிப்பு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதா என்பதை வந்து சார் பதிவாளர் அலுவலகத்திலிருந்து ஒரு லெட்ரு கொடுப்பாங்க. அதில் என்னன்னா, இதை நல்லா நீங்கள் கவனமாக வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு அனுமதியற்ற மனைப்பிரிவு ஒரு சர்வே நம்பர், ரெண்டு சர்வே நம்பர், ஏன் பத்து சர்வே நம்பர் வச்சு கூட நீங்கள் அனுமதியற்ற மனைப்பிரிவை விற்கலாம். அதில் நீங்கள் விற்கும் போது எல்லா சர்வே நம்பர்களையும் சேர்த்து உங்களுடைய அனுமதியற்ற மனைப்பிரிவுகளில் அமைந்துள்ள ஒரு மனையாவது நீங்கள் வித்துட்டீங்கன்னா அது FIXATION ஆயிரும். இது ஆயிருக்கா அப்படிங்கிறத வந்து சரிபார்த்து உங்களுக்கு வந்து FIXATION ஆயிருக்கு, வழிகாட்டு மதிப்பு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது என்ற விவரம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லி அவங்க சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தின் உதவி இயக்குனரோ துணை இயக்குனரோ இல்லை இணை இயக்குனரோ அவர்களுக்கு வந்து ஒரு லெட்ரு கொடுப்பாங்க. அந்த லெட்டரை வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுத்துட்டாலும் சரி, இல்லை அவங்களே நேரடியாக அனுப்பிச்சாலும் அதை வச்சுக்கிட்டு அடுத்த ப்ராசஸ் இவங்க பண்ணுவாங்க. அதாவது அடுத்து அதை பரிசீலனை செய்யறதுக்கு உண்டான தொடர் நடவடிக்கை என்ன செய்யணுங்கிறத வந்து நகர ஊரமைப்பு இயக்கம் வந்து மேற்கொள்ளும். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.